பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து நேர்ந்ததில் ஒருவர் பலியான சூழலில் ஐந்து மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ரயில் மோதியதில் பள்ளி வேன் உருக்குலைந்திருக்கிறது. அங்கு ஏராளமான பொதுமக்கள் குழுமியிருக்கிறார்கள். பள்ளி வேன் மீது ரயில் மோதியதால் கடலூர் மயிலாடுதுறை மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. தண்டவாளத்தை ஆய்வு செய்த பிறகே ரயில் சேவை மீண்டும் தொடங்க உள்ளது. மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் மாணவர்களின் புத்தக பைகள் தண்டவாளத்தில் சிதறி கிடக்கின்றன. தனியார் பள்ளி வேனில் மாணவர்கள் குறைவாக இருந்ததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய போது ரயில்வே கேட் அருகே நின்றிருந்தவர் மீது மின்சாரம் தாக்கியது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மின்கம்பி அறுந்து விழுந்து மின்சாரம் தாக்கியதில் அண்ணாதுரை என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கடலூர் அருகே செம்மங்குப்பத்தில் railway gatekeeper தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ரயில் வரும்போது கேட் திறந்தே இருந்ததால் பள்ளி வேன் தண்டவாளத்தை கடந்திருக்கிறது. பள்ளி வேனை ஐம்பது மீட்டர் தூரம் ரயில் இழுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதில் பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கிறது. ரயில்வே கேட்டை கடக்கும்போது பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பது மீட்டர் வரை பள்ளி வேன் தூக்கி வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, தற்போதைய விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக ரயில் மோதிய வாகனத்தில் சென்ற மூன்று பள்ளி மாணவர்கள் சிகிச்சைக்காக கடலூர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
தனியார் பள்ளி வேனில் மாணவர்கள் குறைவாக இருந்ததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே கேட் அருகே நின்றிருந்தவர் மீது மின்சாரம் தாக்கி அவர் பலியாகி இருக்கிறார். மின்கம்பி அறுந்து விழுந்து மின்சாரம் தாக்கியதில் அண்ணாதுரை என்பவர் உயிரிழந்திருக்கிறார். பள்ளி வேன் உருக்குலைந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கடலூர் அருகே செம்மங்குப்பத்தில் railway gatekeeper தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ரயில் வரும்போது கேட் திறந்தே இருந்ததால் பள்ளி வேன் தண்டவாளத்தை கடந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கிறது.
ரயில்வே கேட்டை கடக்கும் போது பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் சில மாணவர்களே அந்த வேனில் பயணம் செய்ததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. சில மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருக்கு முதலுதவி சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். ரயில் மோதியதில் பள்ளி வேன் உருக்குலைந்திருக்கிறது. அங்கு ஏராளமான மக்கள் குழுமி இருக்கிறார்கள். இன்றைய தினம் அந்த பகுதியில் ரயில் சேவை என்பதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தண்டவாளத்தை ஆய்வு செய்த பிறகே அங்கு மீண்டும் ரயில் சேவை இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். பள்ளி வேன் உருக்குலைந்திருக்கிறது. தனியார் பள்ளி வேனில் மாணவர்கள் குறைவாக இருந்ததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய போது ரயில்வே கேட் அருகே நின்றிருந்தவர் மீது மின்சாரம் தாக்கியது. அண்ணாதுரை என்பவர் மின்சாரம் தாக்கியதில் உயிரிழந்திருக்கிறார். கடலூர் அருகே செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பள்ளி வேனை ஐம்பது மீட்டர் தூரம் ரயில் இழுத்து சென்றிருக்கிறது. கேட் கீப்பரின் அலட்சியத்தால் இந்த கோர விபத்து நடந்திருப்பதாக தெரிகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கண்ணதாசன். கண்ணதாசன், விவரங்கள்.
கடலூர் விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் கடலூரில் இருந்து கடலூரில் இருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது கடலூர் அருகே செம்மங்குப்பம் என்ற இடத்தில் கடக்க முயன்ற போது அங்க பள்ளி வேன் என்பது கடந்து கொண்டிருந்த போது அதில் மோதி ஐந்து மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். அதில் ஒரு மாணவர் சம்பவ இடத்திலே பலியாகியுள்ளார். அதில் மேலும் அந்த அருகில் இருந்த ஒரு அருகில் இருந்த ஒருவர் மின்சாரம் தாக்கியும் இறந்துள்ளார். இது குறித்து தற்போது புதுநகர் போலீசார் முதுநகர் போலீசார் மற்றும் ரயில்வே துறை விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் என்பது ஆள் இல்லாத ஆள் ரயில்வே கேட்டில் ஆள் அதாவது ரயில்வே ஊழியரின் அலட்சியத்தால் என்பது நடந்துள்ளது என்பது கூறலாம். இந்த ரயில்வே கேட் இங்கு இதுல உள்ளது. ஏற்கனவே ரயில்வே கேட் இல்லை என்று தகவல் வந்தது. ஆனால் அதில் ரயில்வே கேட் இருக்கிறது. அதில் ரயில்வே ஊழியரும் பணி செய்திருக்கிறார். ஆனால் அந்த ரயில்வே ஊழியர் அலட்சியத்தால் தற்போது இந்த விபத்து என்பது நடைபெற்றுள்ளது. அவர் கேட்டு மூடாததால் இந்த சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து தற்போது போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த படுகாயமடைந்த மாணவர்கள் தற்போது கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த இந்த சம்பவம் ஒரு ரயில்வே ஊழியர் அலட்சியத்தால் என்பது என்பது தெரிய வருகிறது. இந்த இந்த ரயில்வே கேட் தினசரி அந்த வழியாகத்தான் அந்த பள்ளி வேன் சென்று கொண்டிருந்திருக்கிறது. தற்போது கேட் பூட்டப்பட்டிருந்தால் அந்த பள்ளி வேன் நின்றிருக்கும். கேட் திறந்திருந்ததால் தான் அந்த பள்ளி வேன் உள்ளே சென்றிருக்கிறது. அதனால்தான் இந்த துயர சம்பவம் என்பது நடந்துள்ளது. படுகாயமடைந்த மாணவர்களுக்கு உரிய சிகிச்சை தற்போது கடலூர் அரசு மருத்துவமனையில் அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து இப்ப ரயில்வே போலீசாரும் கடலூர் மாவட்ட போலீசாரும் தற்போது விசாரித்து வருகின்றனர்.
கண்ணதாசன், ஒரு குழந்தை இறந்திருக்கக்கூடிய நிலையில வேன் ஓட்டுநரின் நிலை என்னவாக இருக்கிறது? மேலும் மற்ற குழந்தைகளின் நிலை என்ன?
அவர் அவர்கள் அனைவரும் படுகாயமடைந்து தற்போது கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு என்பது வந்து அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது உரிய விசாரணைக்கு பிறகு தெரிய வரும். வேன் ஓட்டுநர் அவர் தற்போது அவர் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒரு மாணவன் தான் சம்பவ இடத்திலேயே பலியாகிறார். மற்ற நான்கு மாணவர்களும் படுகாயமடைந்து தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்து தற்போது போலீசார் வேன் ஓட்டுநரிடமும் விசாரித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய இந்த கோர விபத்தில் சில மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல கேட் கீப்பரின் அலட்சியத்தால தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத முதல் கட்ட தகவல் தெரிய வந்திருக்கிறது. வேற என்னென்ன தகவல்கள் தற்போது தெரிய வந்திருக்கு?
கடலூர் அருகே ஆள் இல்லாத ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வாகனம் ரயில் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் குழந்தைகள் படுகாயமடைந்திருக்கிறார். இரண்டு பேர் இறந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வரவில்லை. இந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு திருச்சி ரயில்வே எஸ்பி ராஜன், அதே போல திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் ஆகியோர் விரைந்துள்ளனர். இது மட்டுமின்றி திருச்சி மற்றும் சென்னையிலிருந்து ரயில்வே பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் குழுவினர் தற்போது அந்த விபத்து நடந்த செம்மங்குப்பம் பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். கேட்கீப்பரின் அலட்சியத்தால் இந்த விபத்து நடந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் தெரிவித்திருந்தாலும் தற்போது ரயில்வே பாதுகாப்பு பிரிவுகள் பிரிவு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அந்த விபத்து நடந்த இடத்துக்கு சென்று ஆய்வு நடத்தி அங்கு விசாரணை நடத்திய பிறகுதான் இந்த விபத்துக்கான முழுமையான காரணம் தெரிய வரும் என சென்னையிலிருந்து ரயில்வே உயரதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமின்றி பெங்களூரில் உள்ள ரயில்வே சேஃப்டி கமிஷனர் அலுவலகத்துக்கும் இந்த விபத்து தொடர்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விரைவு விரைவில் பெங்களூர் ரயில்வே சேஃப்டி கமிஷனரும் இந்த விபத்து நடந்த செம்மங்குப்பம் பகுதியை வந்து நேரில் ஆய்வு செய்து இந்த விபத்துக்கான முழு காரணம் என்ன என்பது தொடர்பாக ஆய்வு செய்ய இருக்கிறார். தற்போது முதற்கட்டமாக தற்போது திருச்சி ரயில்வே எஸ்பி, அதே போல திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். மேலும் தற்போது கடலூர் மாவட்ட போலீசார் அந்த பகுதியில் தற்போது மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
செந்தில், ஒரு புறம் விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல மற்றொரு புறம் மின்கம்பி அறுந்து மின்சாரம் பாய்ந்து அண்ணாதுரை என்பவரும் உயிரிழந்திருக்கிறார். இந்த விபத்து எப்படி நடந்தது?
தற்போது இந்த விபத்து தொடர்பாக தகவல் தெரிந்தவுடன் உள்ளூர் போலீசார், அதாவது ரயில்வே போலீசாருக்கு இந்த தகவல் சற்று காலதாமதமாக தான் சேர்ந்திருக்கிறது. உள்ளூர் போலீசார், அந்த பொதுமக்கள், இந்த விபத்து நடந்த இடத்தை விபத்து நடந்த போது இருந்த மக்கள் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவித்த தகவலின் பேரில் கடலூர் மாவட்ட போலீசார் தான் இந்த விபத்து நடந்த இடத்தை உடனடியாக விரைந்து கிரேன் மற்றும் ஜேசிபி இயந்திரங்கள் உதவியுடன் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக உள்ளூர் போலீசார் தற்போது ரயில்வே போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் ரயில்வே பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுக்கும் ரயில்வே நிர்வாக அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது போலீசார் அங்கு விரைந்திருக்கிறார்கள். அதே போல ரயில்வே தொழில்நுட்ப அதிகாரிகளும் அங்கு விரைந்திருக்கிறார்கள். அங்கு சென்று சம்பவ இடத்தை ஆய்வு செய்த பிறகுதான் அந்த விபத்துக்கான முழு காரணமும் தெரிய வரும் என ரயில்வே உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரயில்வே சிக்னல் பிரிவு தொழில்நுட்ப அதிகாரிகள், அதே போல மற்ற தொழில்நுட்ப பிரிவு அதிகாரிகளும் தற்போது சென்னையிலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.